தொல்லையுறும் பிறவி சூழும் தலைநீக்கி அல்லல் அறுத்து ஆனந்த மாக்கியது எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என்நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன்தன் பேய்க்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கும் சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவோர் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவோர் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறையாம் தேவனடி போற்றி ஆரா இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவனென் சிந்தையுள் நின்ற அதனாலே அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெழுதி எண்ணுதற்கெட்டா எழிலாய் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லா என் பெருஞ்சீர் பொல்லா வினையோன் புகழுமாய் ஒன்றறியேன். புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகிப் பல்விருகமாய்ப் பறவையாய்ப் பாம்பாகிக் கல்லாய் மனிதனாய்ப் பேயாய்க் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய்த் தேவராய்ச் செல்லா நின்றைய தாவரச் சங்கமத்துள் எல்லாப் பிறப்பும் பிறந்திழித்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானமாய் வெய்யாய் தனியாய் இயமானமாய் விமலாய் பொய்யான எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னைப் புகுவிப்பாய் நின்றொழுமின். நாற்றத்தி நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கரிய நின்ற மறையோனே கறந்தபால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தையினுள் தேனுருவி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் மல்வினையோன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மறஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புறனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயில் கடியாய் கிடந்த அடியோர்க்கு தாயில் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே ஒறுத்தார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருகிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பானே யாவையுமாய் அல்லையுமா ஜோதியினை துன்னிருளை தோன்றா பெருமையனே ஆதியினை அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தன் பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வால் தங்கருத்தி நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வை போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனை காண்பெரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றேன் தேற்றே தெளிவேன் சிந்தையினுள் ஊற்றான உண்ணா அமுதே வேற்று விகார விடக்கொடுப்பேன் உட்கிடப்பா ஆற்றே எம் ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழிருந்து பொய்கெட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமை கள்ள புலக்குழம்பை கெட்டொழிக்க வல்லானே நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பவனே ஓ என்று.